போன எபிசோட்ல அந்தகன் ஓரளவுக்கு வளர்ந்ததையும் கொஞ்சம் கோபக்காரனா இருக்கிறான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல வைகுண்டத்துல இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற லட்சுமி கேட்குறாங்க, விதியோட விளையாட்டையும் இந்த மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் பார்வதி தன்னோட மகனை இழந்த துக்கத்துல இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்களுடைய வாரிசு தவறான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கான். இதே மாதிரி இது போயிட்டு இருந்ததுன்னா மகாதேவர் கௌரியோட அங்கம் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை தரத்துக்கு பதிலாக இருளை தானே தரும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்ல நாராயணன் சொல்றாரு, இயற்கைக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒரு பக்கம் அதர்மம், தீய எண்ணங்கள், தீய ஆத்மாக்கள் உருவாகும் போது, இன்னொரு பக்கம் நிச்சயமா தர்மமும் நல்ல எண்ணங்களும் நிறைந்த ஒரு ஆத்மாவும் உருவாகும் லட்சுமி அப்படிங்க. இந்த அம்மா நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னு கேக்குறாங்க. நான் சொல்றது சரியா நேரம் வரும்போது உனக்கு புரியும். எந்த பராசக்தி அந்தகனை உருவாக்குனாங்களோ அதே பராசக்தி திரும்ப இந்த பிரபஞ்சத்தோட விக்னங்களை உடைக்கிறதுக்கான வரையும் உருவாக்குவாங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு. லட்சுமி இதை புரியாம பாத்துட்டு இருக்காங்க. அடுத்த காட்சியில கைலாத்து காமிக்கிறாங்க. அங்க குளிச்சிட்டு இருக்க பார்வதி மஞ்சளை தன் மேல பூசிக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவனும் அவங்களும் தாண்டவம் ஆடினாங்க இல்லையா, அதையும் இவங்களுடைய சக்தி ஒரு நெருப்பு கோலமா உருவானது, அதுவே ஆறு துண்டைகளானது. அப்புறம் கார்த்திகை பெண்களோட கைகள்ல அது குழந்தையா மாறினது. அந்த குழந்தைகள் எல்லாத்தையும் ஒரே குழந்தையா மாத்தி கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுத்தது. இதெல்லாமே அவங்க ஞாபகத்துக்கு வருது. அதோட அந்தகன் உருவானதும் அவனை தன் கைகளை ஆசையை ஏந்தினது, இதெல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அதுல சிவன் சொன்னார் இல்லையா, இந்த குழந்தையோட ஜனனம் இரண்யாட்சனுக்கு நான் கொடுத்த வரத்தை நிறைவேற்றுறதுக்கானது. இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட முடிவை நீ தான் எடுக்கணும். இது வந்து என்னுடைய கர்மம்னு எடுத்துக்கோ, இல்ல மனைவி கிட்ட நான் கேட்கிற ஆசைன்னு கூட எடுத்துக்கோன்னு சொன்னார் இல்லையா, அதுவும் இரண்யாட்சன்ட்ட அந்த குழந்தைய கண்ணீரோட கொடுத்ததுன்னு எல்லாமே அவங்க ஞாபகத்துக்கு வருது. தன்னோட உடல்ல பூசின மஞ்சள் எல்லாத்தையுமே சேகரிக்கிற பார்வதி அது ஒரு சிலையா உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப பார்த்து பார்த்து ஆசையா அந்த சிலையை உருவாக்குறாங்க. முழுமையா அந்த சிலை உருவானதுக்கு அப்புறமேலே அது ரொம்ப ஆனந்தமா பாக்குற பார்வதி தன்னோட குங்குமத்தை எடுத்து அதை நெத்தியில பொட்டா வைக்கிறாங்க. தன்னோட கண்மை எடுத்து அதுக்கு திருஷ்டி பொட்டும் வைக்கிற அவங்களுக்கு லட்சுமி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இது வெறும் குறியீடு கிடையாது பார்வதி, இது பெரிய யோகம். மகாதேவர் உன்னோட மனசுல தாய்மை உணர்வை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா நிச்சயமா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது murugan உருவாகிறதுக்கு முன்னாடி சொன்னது, அது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனாலும் இப்ப வருத்தத்தோட என்னோட தாய்மை எண்ணம் எப்பவுமே நிறைவேறினது கிடையாது, குழந்தையோட குறும்புகளை ரசிச்சதும் கிடையாது, அந்த குழந்தை கூட விளையாடினதும் கிடையாது அப்படின்னு கண்ணீரோட சொல்ல அந்த கண்ணீர் துளி அந்த சிலை மேலே படுது. அந்த சிலையோட நெற்றியில அது விழுகுது. அவங்க வச்சு குங்குமத்தோட கரைஞ்சு அது சிலையில பரவ ஆரம்பிக்குது. இந்த அம்மா வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அந்த சிலை இப்ப ஒளிர ஆரம்பிக்குது. அதோட அந்த சிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயிரும் வர ஆரம்பிக்குது. வருத்தத்தோடையும் கண்ணீரோடையும் நடந்து போயிட்டு இருக்க பார்வதியோட காதுகள்ல தாய் அப்படிங்கிற குரல் கேக்குது. பார்வதி ஆச்சரியத்தோடையும் ஆனந்தத்தோடையும் திரும்பி பாக்குறாங்க. அங்க அவங்க உருவாக்குன சிலை உயிரோட அவங்க முன்னாடி வந்து நிக்கிறத பிரமிப்போட பார்வதி பாக்குறாங்க. தன் முன்னாடி ரொம்ப அழகான புன்னகையோட நிக்கிற அந்த குழந்தையை நோக்கி வர பார்வதி பிரமிப்போட அந்த குழந்தைய தொட்டு பாக்குறாங்க. தான் பாக்குறது நிஜம்தானா அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் தான் சிலை செஞ்சு வச்ச இடத்தையும் பாக்குறாங்க. அங்க அந்த சிலை இல்லை அப்படிங்கறத பார்த்துட்டு என்னால் இது நம்ப முடியல, என்னோட கனவு நிறைவேறிடுச்சு, நீ என்னோட மகனா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, நீங்க தானே என்னை உருவாக்குனீங்க, நீங்க தானே என்னை வரவேற்றீங்க, அப்படின்னா நீங்க தான் என்னோட அம்மா, நான் தான் உங்களோட மகன், நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படின்னு அந்த குழந்தையும் சிரிச்சுட்டே சொல்லுது. இது எல்லாத்தையும் பார்வதி ஆனந்த கண்ணீரோட ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தையும் அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு நான் உங்களை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன், உங்களை அழ வைக்கிறதுக்காக இல்லை அப்படின்னு அந்த குழந்தை சொல்லவும் பார்வதி ரொம்ப சந்தோஷமா, ஆமா மகாதேவர் கூட ஒரு முறை சொல்லியிருக்காரு, ஆனந்தமும் அழுகையும் ஒண்ணுதான், ஆனந்தம் எல்லை மீறி போகும்போது கண்கள்ல கண்ணீர் வழியத்தான் செய்யும் அப்படிங்கிறாங்க சந்தோஷமா. திரும்பவும் அந்த குழந்தைய நம்பவே முடியாம ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்காங்க. அந்த குழந்தைய ஆனந்த கண்ணீரோட பார்வதி அணைச்சிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.